பொம்மை குட்டி எடுத்து வை. ஹாய் ஹலோ வணக்கம் உறவுகளே. இனிய காலை வணக்கம். Good morning. Hi hi Sabu வணக்கம். யார் எங்கே? நான் இங்கே. யார் எங்கே? நான் இங்கே. Happy morning. Tea coffee சாப்பிட்டாச்சா? இனிய காலை வணக்கம். மாம்சே.
புரியல. ஒர்க்கு போகலையா அப்படின்னு தலை எஸ்கே கேட்டிருக்கிறான். தலை எஸ்கேக்கு ஒர்க்குக்கு உங்கள் அக்கா ஒன்பதே முக்காலுக்கு தான் போவாங்க.
லூசு.
அண்ணாலே சபுராமா வந்து சபுராம் சபுவா எஸ்கே மாமா சரி போல தெரியல எனக்கு.
நீங்க படிச்சிருக்கீங்களா?
ஆ
ம்.
கமெண்ட் போட்டுருக்காங்க படி.
மாமோய் நீயுமா ஒர்க் போல?
ஏன் நான் வீட்டில் உட்காந்துருக்கவா?
நாசிஸ் குட் மார்னிங். என்னது ராமாசிஸ் குட் மார்னிங். அண்ணா நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க சபுமா. யார் இந்த ஆறு வயசு டிக்கெட்? ஆறாவது டிக்கெட்டா? ஓ அது சாய் தஸ்வின். அது அவன் பேர் வச்சிருக்கேன் சாய் தஸ்வின்னு.
அவன் பேரே அதுக்கு வச்சிருக்கிறான்.
அவங்க ஆன்ட்டி வாங்கி கொடுத்ததில்ல, அதனால. தல ப்ரோ செம்ம ப்ரோ. நீங்க ராம் சொல்லுங்க, ராமா சொல்லுங்க. நானும் ராமான்னு சொல்றேன். எனக்கும் ராமாங்கிற பேர் ரொம்ப பிடிக்கும். டீ இன்னும் மாம்சம் போட்டு தரலப்பா.
ம்.
ஒன்பது மணிக்கு தான் டீ போடுவார்.
ஆமாம், நான் டீ கடை வச்சுருக்கிறேன்.
<laughs> கழுத்து மாறுது. இப்படியே பேக் கேமரா வந்துட்டு. சாய் தர்ஷினி, சாய் தர்ஷினி, தஸ்வின், சாய் தஸ்வின்.
சாய் தஸ்வி.
டி வராது, T T H A S Thaswin W I N win. Sai Thaswin. Okay okay sister. எல்லோருக்கும் எல்லோரும் ராமானே கூப்பிடுங்க. எஸ்.
ராம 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 ராம.
உடனே ஒரு பாட்டு பாட ஆரம்பிச்சிருவார். live ல இருபத்தோரு இருபத்தி நாலு பேர் இருக்கீங்க. ஸோ live பார்த்துட்டு இருக்கோங்க. மறக்காம நம்மளோட சேனலுக்கு ஒரு subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
நண்பர்களே நண்பர்களே லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்க.
அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் உரிய என்னருமை மக்களே, காலையில ஒரு மைக் ஒன்று வச்சுக்குமா? முப்பது முப்பது லைக்கு மூணே மூணே. காலை வணக்கம் உறவுகளே, வாங்க டீ சாப்பிடலாம்.
எங்க ஒரு ஃபைவ் என்றதுக்குள்ள டக்கு டக்குன்னு லைக் போடுங்க பார்ப்போம்.
Five ஹண்ட்ரடா?
Counting start. One
Hello, five hundred Lyca?
Five என்றதுக்குள்ள
five hundred போச்சு.
ஒன் என்ன பதினொன்று.
ஆமா, சூப்பர். நீங்க அ, அ. அண்ணா பாடுனது சூப்பரா இருக்கா? Okay okay. மாமா என்ன நேத்து அடிச்சது?
ஏ எஸ்கே
ஆமா, நீ தானே வாங்கி கொடுத்தே அம்மா. முருகா
முருகா கோயிலுக்கு போயிட்டு வா முருகா, நம்ம கோயிலுக்கு போவோம்.
முருகா, இப்ப என்ன பாட்டு பண்ணீங்க?
ராமா ராமா ராமா.
ஓ, live பார்த்துட்டு இருக்கோங்க, லைக் போடுங்க. இல்லாட்டினா மாமா ஆட சொல்லிடுவேன். ஆடாராமா ஆடாராமா. முருகா ஆல்ரெடி போயிட்டு வந்து செகண்ட் ட்ரிப்பு. என்னது?
என்னது
முருகா ஆல்ரெடி போயிட்டு வந்து செகண்ட் ட்ரிப்பு தூங்க போறேனா? ஓ ஏய், எங்கே போன? அங்கே போக கூடாது எஸ்கே.
எங்க போன?
தப்பு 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 தப்பு.
திருச்செந்தூர் போகலையாடா நீ?
அவன் எங்க போயிருக்கான்னு கேளுங்க. நேத்து போயிட்டு மறுபடியும் இன்னொரு ரவுண்டுனா எதை சொல்றான்?
கலெக்ஷனுக்கு, விநாயகர் சதுர்த்தி கலெக்ஷனுக்கு,
அ, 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 அ. அட லூசு அக்கா, பின்ன என்னது?
விநாயகர் சதுர்த்தி கலெக்ஷனுக்கு போயிடலாம்.
காலையில யாரு கலெக்ஷன் போய் உட்காந்துட்டு இருப்பா? டுடே என்ன ஸ்பெஷல்? முருங்கக்காய் உருளைக்கிழங்கு போட்டு பருப்பு சாம்பார், சாதம், ஊறுகாய்.
சாப்பாடு.
முருகன் கோவிலா? சரி சரி சரி. முருகா என்றழைக்கவா,
முத்துக்குமரா
கந்தா என்றழைக்கவா.
படிக்கவா.
ஐயோ, எங்கே நம்ம உறவுகளை காணவில்லை.
மக்களே வாங்க மக்களே, லைக் கொடுங்க மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
மூணே மூணு தான் லைக் விழுந்திருக்கு. குளிச்சிட்டு வந்த மயக்கம்ல நல்ல தூக்கம் வருது. Super. Hi சித்துமா,
Good morning Chitramma. Good morning.
good morning, good morning, very good morning.
Good morning Chitramma.
அப்புறமா போலீஸ் ஸ்டேஷன் போ, இப்போ தூங்கும். ஏன்டா தம்பி?
விநாயகர் சதுர்த்திக்கு பர்மிஷன் வாங்கணும்ல, சும்மா வச்சாக்கா அப்புறம் ஜட்டியை கழிச்சுட்ருவாங்க.
ஓ தலை ப்ரோ அப்படியே ப்ரோனா வேற எதுன்னு நினைச்சேன். ஆ நானும் அப்படிதாங்க நினைச்சேன். டீ குடிச்சிட்டீங்களா? மாமா நைன் ஓ கிளாக் தான் போடுவாங்க. நீங்க குடிச்சிட்டீங்களா?
நீ டீ சாப்பிட்டியா சுத்தமா?
பெர்மிஷன் வாங்க கேக்கு. இப்போதான்க்கா நான் குடிக்கிறேன். Super super. Chitra sister, hi sister, happy morning sister, have a nice day sister. உங்களுக்காக தான் live போட்டேன். உங்க ஃபோனை வச்சு கமெண்ட்ஸை படிச்சு பழகுங்க. உங்க உங்க ஃபோன் live போடுறதுக்கு. பார்த்தேன்.
ம்.
ஆமா இல்லை நான் டீ குடிக்கவா? ஆ? ஆமா இல்லை நான் டீ குடிக்கவா? ஏன் அது கேள்வி? இப்போதான் அண்ணா டீ குடிச்சேன். அண்ணா நீங்க?
நான் tea சாப்பிடலாமா?
Hi S K Muruga, good morning Muruga.
Muruga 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 morning Muruga.
நாளைக்கு ஊருக்கு போகணும், லீவு கேட்கணும்.
நான் தூங்குறேன்.
எஸ்
நான் இப்போ என்ன சொன்னேன்? ஊருக்கு போறேன்னு தானே கேட்டேன். எஸ் சாப்பிட்டு வச்சுக்க.
தலை ப்ரோ ஏன் டீ குடிக்கல ப்ரோ? அவங்க டீ எல்லாம் குடிக்க மாட்டாங்க ராமா. சித்து முருகா.
அவங்க வர சாயா வர சாயா.
சாயா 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 எல்லாம் மாயா மாயா. எனக்கு ஒரு சுண்டல் கொடுப்பியா?
அது காலைல அஞ்சு மணிக்கு கோயிலுக்கு போகணும்.
எஸ்கே முருகா சுண்டல், பொங்கல், கொழுக்கட்டை, ஒன்லி கட்டன் சாயா.
ஒன்லி கட்டன் சாயா, ஈவினிங் சாயா.
Hi sister, happy morning sister. S K Muruga எனக்கு சுண்டல், கொழுக்கட்டை, பொங்கச்சோறு கிடைக்குமா? தலை ப்ரோ சூப்பர் ப்ரோ.
live பார்த்துட்டு ஒரு லைக் போடுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையும். வாழ்த்துக்கள். ராமா சிஸ், என்ன இங்கே காட்டன் சாயா ஷாப் ஆஃப்டர் தான் ஓப்பன் ஆகும். அப்படியா? ஆமா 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 ஆமா. சித்துமா சாப்பிட்டியே? இப்பதான் டீ சாப்பிட்டேங்கிறாங்க, அப்புறம் சாப்பிட்டியான்னு கேட்குற. மார்னிங் என்ன டிஃபன்? டிஃபன் இல்லை, ஒன்லி ரைஸ். சாதம், முருங்காய், உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார், அப்புறம் எனக்கு பிடித்த மாங்காய் ஊறுகாய். ஹாய் ரமேஷ், வணக்கம். live பார்த்துச்சுக்கோங்க, லைக் போடுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாய் கற்பகம் சகோதரி, வணக்கம் வணக்கம் வணக்கம். காலை வணக்கம் தலப்ரோ. அப்படியே ஓகே ஓகே. அந்த அந்த தஸ்வீர் எடுத்தாங்க. Thank you Karpagam sister. இதுக்கு பேரு தான் விடிய லைவா? அது என்ன விடிய லைவா? விடியாத லைவா? காலை பொழுதினில் ம். ஜிம்பாயா? யார் மாம்சா? ஐயோ ஐயோ, கருப்பசிஸ் முருகா. இசக்கி முத்து சகு ஹாய் வணக்கம். தல ப்ரோ, ம் மில்க் சாயா குடிக்க மாட்டீங்களா? ஆஹா, ஒன்லி வந்து மெரூன் அண்ட் பிளாக். நான் நான் live போட்டிருக்கேன் உறவே.
மூஞ்சே தெரியல. சாப்பிட்டாச்சா? இல்லைங்க, இனிமே தாங்க. லைவ்ல இருக்கவங்க லைக் போடுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இரவு பத்து மணிக்கு live இருக்கும். சிஸ்டர் அண்ணா விஜய் மாதிரி இருக்காங்க. ஐயோ, இது விஜய் அண்ணாவுக்கு தெரியாம பார்த்துக்கோங்க. சித்துமா பாத்திரம் கழுவிட்டீங்களா? ஏன் இல்லைன்னா கழுவி கொடுக்க போறியா S K Muruga? Rama is comedy. திருப்ப முடியாது. சாமிநாதன் அண்ணா வணக்கம். இனிய திங்கட்கிழமை காலை வணக்கம் தங்கச்சி. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஏழாவது லைக், மிக்க மகிழ்ச்சி. கமெண்ட்ஸை படிக்கணும்னா அங்கே போய் நின்றுட்டு இருக்கீங்க. Mahendra bro, hi bro, how are you bro? Happy morning bro. எனக்கு வேலை அதிகம் உள்ளது. மதியம் இரண்டு மணி முதல் பத்து மணி வரை. ஓகே ஓகே அண்ணா. நான் நைட்டு பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிட்டே தான் முருகா தூங்க போவேன். சூப்பர் சித்துமா. தலை ப்ரோ உன்னைத்தான் சொன்னேன். தலை ப்ரோ சொன்னீங்களா விஜய் மாதிரி இருக்காங்கன்னு?
என்ன சொன்னாங்களாம்?
உங்க கமெண்ட் மிஸ்ஸிங்கா? ராமா is comedy அது மட்டும் தானே போட்டிருக்க. நான் சேலம். ஹாய் வெங்கடேஷ் ப்ரோ. என்ன நீங்க போங்க. நானா விஜயா? ஆமா, இதுக்கு மேல எங்க கம்பெனி காட்டாது. வேற கம்பெனிகள் காட்டலாம், எங்க கம்பெனிக்கு காட்டாது. இல்ல, வேற கமெண்ட் வரல எனக்கு. ம், வாய்ப்பில்ல ராஜா. இல்ல, எங்க மாமா மாரி அங்க ஒரு மாமி கழுவிட்டாங்களோன்னு. இல்ல, எங்க மாமா மாதிரி அங்க ஒரு மாமி கழுவிட்டாங்களோண்ணா. எங்க?
நைட் டுவெல் ஓ கிளாக் ஆனாலும் பாத்திரம்லாம் வாஷ் பண்ணிட்டு தான்க்கா தூங்க போவேன். சூப்பர்மா. நம்ம தான் live முடிக்கவே ஒரு மணி ஆக்கி போகிறோமே. நை இரவு இரவு தான் live வருவீங்க. இப்போ காலையில். ஆமாம், கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம். ஆமாம், house wife. Venkatesh bro, how are you? Happy morning. Thangadurai சகோ ஹாய். சித்துமா மாமா நேம் என்ன? Thangadurai bro hi bro, how are you? Happy morning bro. முகம் தெரியாத ஆளோட பேசுகிற மாதிரி இருக்கு. ஆமாம் ஆமாம். சுரேஷ்குமார் சகோ ஹாய். live ல இருக்கவங்களாம் லைக்கை போட்டு விடுங்க. அப்போ நீங்கள் ஆனந்த் மாமா ஒய்ஃப் இல்லையா? ஏய் சரி தங்கச்சி, நேரம் கிடைக்கும்போது live வரியா? ஓகே ஓகே அண்ணா. வாழ்வது ஒரு முறை, வளரட்டும் தலைமுறை. விவசாயம் பண்ணுறீங்களா? இல்லை இல்லை சித்தார்த். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லைங்க. மார்னிங் டீ போட போகும்போது கிச்சன் க்ளீனாக நீட்டாக இருக்கணும்க்கா, அப்போ தான் டென்ஷன் இல்லாமல். அது எல்லாமே உண்மைதான் சித்துமா. Dinesh bro hi, happy morning. Like பண்ணிட்டேன். நன்றிங்க நன்றிங்க. மூஞ்சி காமிக்கணுமா? இப்படித்தான் இருக்கும் என்னோட மூஞ்சி. மீன் ஓ பா முடியல உன் காமெடி சென்ஸ்க்கு. மாரி கனி ஹாய். நோ ஃபேஸ் காமிங்கப்பா. நோப்பா. டீ குடிச்சிங்களா? Happy morning. சித்துமா மாமா நேம் என்ன? மாமா name Vijay, my favourite hero. ஓ, அப்போ பேருக்காகத்தான் ஓகே சொன்னீங்களா? சித்துமா வேற லெவல் போங்க நீங்க. சாய் இல்லை. சேலம் நிறைய பேரு கிட்ட நிலம் இருக்குன்னு கேள்விப்பட்டேன், அதுதான் கேட்டேன். என்னங்க? என்ன இருக்குமா
ம்.
சேலத்துல?
தூங்க போகிறது.
Chocolate baby. ம். சித்ரா சிஸ்டர் அப்படியா? ஆமாம் ஆமாம். ஹாய் ஜோசப் பாலா, வணக்கம். எஸ்எஸ்கா. அடி பாவி சித்துமா, ஒரு நாளாவது மாமாட்ட சொன்னியே உங்க பேர்ல தாங்க நான் மயங்கிட்டேன் அப்படின்னு. எங்க மாம்ச கூட கியூட்டுன்னு சொல்லித்தான் ஏமாத்தி விட்டாங்க.
ஃப்ரிட்ஜ்லயா? இல்ல தம்பி, சாக்லேட்லாம் காலி ஆயிடுச்சு. சாக்லேட்ல இருந்தா அக்கா வாய் சும்மா இருக்குமா என்ன? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? எந்த ஊரு? ஃபர்ஸ்ட் டைம் live வரீங்க. ஒரு லைக்கை போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. விவசாயம் செய்யும் மக்கள் அதிகம்னு சொ ஓ ஆமா, முன்னாடி. இப்பெல்லாம் எங்க விவசாயம் மேடம் இருக்கு சேலத்துல? ஃபேஸ் தெரியல. பரவாயில்ல, சவுண்ட் கேக்குதுல்லங்க. சித்ரா, I am Vijay ஃபேன்க்கா. எல்லாரும் தான் நம்ம வீட்டில் எல்லாருமே, மாம்ச தவிர. மாம்ஸ் வந்து விஜயகாந்த் சார் ஃபேன்.
இன்னைக்கு கேப்டனோட பிறந்த நாள்.
இன்னைக்கா? போடா தினேஷ்குமார் பைத்தியமே. என்னோட ஃபேஸ் பாரு, என்னோட சேனல்ல இருக்கும், போய் பாரு. டீ குடிக்கலங்க, யாரும் குடுக்கலங்க. பரவாயில்ல பரவாயில்ல. லைக் டென், மிக்க மகிழ்ச்சி. எனக்கு டென்னே வரல. ம். Rahman bro, hi bro, how are you? அஸ்ஸலாமு அலைக்கும். விஜயகாந்த் சார் ரொம்ப பிடிக்கும் கா. First Vijay. Okay okay, but Vijay Vijay மாமா மைண்ட் வாய்ஸ். இதுக்கு தான் நான் அப்பவே பேரை மாத்தணும்னு நினச்சேன். த்ரிஷா வரும் நினச்சா இந்த திரிசூலம். சித்துமா பாருங்க எஸ்கேவை. ஹாய், சப்போர்ட் பண்றோம் சகோதரி. மேலே என் கமெண்ட் படிச்சுட்டேன் படிச்சுட்டேன். Chitra sister, sorry sister. Yoga bro hi. சித்துமா live ல இருக்கவங்க லைக் போடுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. ஆமா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஆம்புலன்ஸ் சவுண்டில் தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். கண்ணன் தான் சொல்லுவாரு, ஐயய்ய எப்ப பார்த்தாலும் நொய் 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 எப்ப பதட்டத்திலே வச்சிருக்கீங்களப்பா அப்படிங்கிறவர். ஆ பரவாயில்ல சபு. தெரிஞ்சே கூப்பிட்டாலும் சித்துமா ஃபீல் பண்ண மாட்டாங்க. சித்துமாவை சித்துமா சித்ரா தானே கூப்பிட முடியப்பா. இல்ல சித்ரா சிஸ்டர், உங்க நேம் சொல்லிட்டு நான் தான் சாரி. ஆ சொல்றேன் சித்துமா. live வர முடியாதவங்கெல்லாம் காலிங்கில் தான் சேட்டிங் போயிட்டுருக்கு. எல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவாங்க வந்துடுவாங்க. நீங்கள் டைம் என்ன? நான் டீ கடைக்கா அம்மாவை கூட்டிட்டு வாங்க. நேம் எதுக்கு வச்சிருக்கீங்க சிஸ்டர்? நேம் சொல்லி கூப்பிடத்தானே. ம். ஓகே, நைன் ஓ கிளாக் ஆக போகுது. live முடிச்சுக்கலாமா? எஸ்கே முருகா, சித்ரா சிஸ்டர். அப்போ இந்த லட்சு அக்காவை மாம்சு டீ போடுங்க மாம்சு.
ஆ.
சொல்லிட்டேன் எஸ்கே முருகா.
பரவாயில்லக்கா, மாமா உங்களுக்கு டீ எல்லாம் போட்டு கொடுக்க. ம். அக்கா நான் எல்லாம் மார்னிங் டென்னுக்கே எந்திரிப்பேன் தெரியுமா? அடிக்கடி பன்னெண்டு கூட ஆகும். பாரு இப்ப எல்லாம் சிக்ஸுக்கு. அது வந்து நீ வந்து மாலை போட்டிருக்க. எல்லாம் முருகன் லீலை. ம். அண்ணா சிஸ்டர் பாவம் டீ போயிட்டு தாங்க அண்ணா சிஸ்டருக்கு, அப்பதான் சுறுசுறுப்பாகும். ம், கரெக்டு. சரி சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நைட் live ல சந்திப்போம். யாராவது லைக் போடலன்னா லைக் போடுங்க. சில லைக் போடுங்க, இப்படி கம்மி லைக் போடுங்க, இப்படி லைக் போடுங்க. ஓகே, பாய் பாய் சொல்லு தஸ்வின். பாய், டாட்டா, குட் நைட். நாங்கள் தூங்க போகிறோம். மாமா பிச்சு புடுவேன் பிச்சு. கம்பியை காய வச்சு ரெண்டு சூடு போடுவீங்களாம், இன்னும் சுறுசுறுப்பாக இருக்குமா. நீ எல்லாம் ஒரு தம்பியா எஸ்கே? சரி ஓகேங்க, பாய்ங்க. நான் போய் கிளம்ப போகிறேங்க. பாய் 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 பாய். நீ தூங்கடா பாட்டு. பாய் பாய் சித்துமா, பாய் எஸ்கே, பாய் சபு, bye bye bye
Bye bye bye. Good morning.
bye, good night, good night.
Good night.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ். இவர் டீ போட சொன்னா பால் பொங்கி ரொம்ப சீனியை கொட்டி கிச்சன் வேலை. ஆ அது என்னமோ போட போட பழகிக்குவாங்க. டெய்லி போட சொல்லுங்க. எனக்கும் கொஞ்சம் ஒர்க் இருக்கு சிஸ்டர். பாய். ஓகேம்மா, good night, good night, good night. Bye உறவுகளே. மீண்டும் இரவு live ல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Babies kalaata Jayalakshmi ஆனந்த். பாய் பாய் சித்துமா, பாய் எஸ்கே, பாய் சபு.